Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
அவனை விடக்கூடாது, இன்னைக்கே போட்டுத்தள்ளனும். பகையுடன் உலாவிய பாஜக நிர்வாகி, பொருளோடு பறந்த மர்ம கும்பல். கோவையில் நடந்த பகீர் சம்பவம். கோவை மாவட்டம் வடவள்ளி சீரநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவருக்கு 28 வயதாகிறது. பாஜகவை சேர்ந்த இவர் RS புரம் மண்டல பாஜக இளைஞரணி செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் பூ மார்க்கெட்டில் உள்ள நிதி நிறுவனத்தில் சூப்பர்வைசராகவும் வேலை செய்து வருகிறார். இந்த சூழலில் சதீஷ்குமார் கடந்த 27ஆம் தேதி இரவு தனது அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அந்த அலுவலகத்திற்குள் நுழைந்த 4 பேர் கொண்ட கும்பல் சதீஷ்குமாரை சுற்றி வளைத்தனர். இதனால் பதற்றமடைந்தவர் என்ன செய்வது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் சதீஷ்குமாரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இந்த தாக்குதலில் உடம்பில் வெட்டப்பட்ட சதீஷ்குமார் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இவரது அலறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் படுகாயமடைந்த சதீஷ்குமாரை மீட்டு சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த RS புரம் போலீசார் இந்த தாக்குதல் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை முயற்சியில் ஈடுபட்ட நபர்கள் யார், அவர்களுக்கும் சதீஷ்குமாருக்கும் என்ன சம்பந்தம் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இந்து மக்கள் கட்சியின் முன்னாள் நிர்வாகியான எரிகிட்டி வேலு என்பவரின் மகன்களுக்கும் பாஜக பிரமுகர் சதீஷ்குமாருக்கும் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் உறவினர்கள் என இவர்களது சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பகை நீண்டு கொண்டே போனது. இந்த நிலையில் கடந்த வாரத்தில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த எதிர்த்தரப்பு சதீஷ்குமாரை சரமாரியாக வெட்டியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சந்தேகத்திற்கிடமான சகோதரர்களின் தந்தையான எரியிட்டி வேலுவை காவல் நிலையம் அழைத்து சென்று அவரது மகன்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.